போலாம். ரெடியாப்பா?
ரெடியா இருக்குங்க.
உட்கார வச்சு தண்ணி தெளிச்சு சேவிங் மட்டும் பண்ணி விடு.
ஐயா அது இல்லைங்க, இது
ஓ இதுவா? ஏயா இதை கொஞ்சம் பெருசா வச்சு கூடாதே. சரி பூசி விடுங்க.
கை காட்டுங்க.
ஐயா என்னங்க சாணிய பூசுறீங்க?
சாணியா இது சந்தனம்யா?
சந்திரமா?
சந்தனம் பார்க்காத மாப்பிள்ளை நீ ஒருத்தன் தான். வா.
அதெல்லாம் மாப்பிள்ளை வீட்டுக்காரவங்களுக்கு மரியாதை செய்யறதுக்காக நான் செஞ்ச ஏற்பாடுதே.
ஏன்னா இது பொண்ணோட ஆத்தாவா?
ஆத்தாவும் இல்ல தாத்தாவும் இல்ல, பொண்ணே இதுதான். வாங்க
பொண்ணு இதுதானா? நான் வர்றேன்.
மாப்பிள்ள. என்ன இதுக்கே இப்படி அலறி அடிச்சுட்டு ஓடுறீங்களே? இன்னும் உள்ள என்னென்னமோ விஷயம் எல்லாம் நடக்க வேண்டியிருக்கு. வாங்க மாப்பிள்ள, உட்காருங்க மாப்பிள்ள.
இது
அது சேர் ஒரு கால் இல்ல, ஏதாவது ஒண்ணு ஆச்சுன்னா பக்கத்துல தான் தர்மாஸ்பத்திரி. நீங்க உட்காருங்க.
இவதான் பொண்ணா?
கையடியா, கொஞ்சம் சிகப்பா இருக்க கூடாது உங்களுக்கு. அது பொண்ணோட தோழியா.
கருப்புக்கு அலங்காரம் பண்ணி கண்ணால பாரு, செவப்புக்கு அலங்காரம் பண்ணி செருப்பால அடியும்பாக. அடிய ராசாத்தி.
அப்ப உன்னைய அடிக்கலாமா?
அடி போடி. மாப்பிள்ள உன்னை காட்டிலும் குட்டையா இருந்தாலும் லட்சணமா மூக்கு முழியுமா இருக்காரு. பாக்காத பாக்காதப்பா.
சரி சரி, பொண்ணை சீக்கிரம் வர சொல்லுதா.
சீக்கிரம் பொண்ணை வர சொல்லுங்க.
மாப்பிள்ளை என்ன பார்த்துட்டு ஏப்பா இந்த ஓட்டம் ஓடுறாரு?
சும்மா அப்படியே ஓடி பிடிச்சி விளையாடலாம்னு தான். என்ன நொன்னப்பா சொல்ற?
என்னப்பா சொல்ற?
வயசாச்சு, உனக்கு அறிவு இருக்கா? பொண்ணை யார் கிளம்பி காப்பி எடுத்து வர சொன்னது? எங்க இந்த மாதிரி குழந்தை? இங்க வா புள்ள.
அண்ணா கிளவிய வையாதீங்க, நான் தான் கிளவி கையில காப்பியை கொடுத்தமிச்சு விட்டேன்.
என்ன மாதிரி குழந்தை? உன் விளையாட்டு தனத்துக்கு அளவே எல்லாம் போச்சா? 15-20 பேர் வந்து பார்த்துட்டு போய் உனக்கு எந்த மாப்பிளையும் சரியா வரலங்கிறதுனால கஷ்டப்பட்டு நம்ம நாட்டாமையா பக்கத்து ஊர்ல இருந்து இந்த மாப்பிளைய வர வச்சிருந்தாரு. விவரம் கெட்டதனமா நடந்து அவரை விரட்டி விட்டிய. இப்ப எதுக்காக நீ கிழவி கட்ட காப்பி கொடுத்து விட்ட? உனக்கு என்ன கேடு? நீ கொண்டு வந்து கொடுத்து தொலைக்க வேண்டியதானே.
மன்னிச்சிருங்க அண்ணே, கிழவிதே சொல்லுச்சு. அது புருஷன் அதே எங்க ரங்குன் தாத்தா அந்த பொண்ணு பார்க்க வரும்போது கிழவி கையாலதான் காப்பியை கொண்டு போய் கொடுத்துச்சான். அதுக்கப்புறம் வேற மாப்பிள்ளை தேட வேண்டிய அவசியமே இல்லாம போயிடுச்சான். தாத்தா கிழவியை கட்டிக்கிறேன்னு உடனே ஒத்துக்கிட்டாராம். நானும் தான் இத்தனை தடவை வந்த மாப்பிள்ளைகளுக்கு என் கையால காப்பியை கொடுத்து பார்த்தேன், ஒண்ணுமே ஒத்து வரல. இந்த மாப்பிள்ளையாவது ஒத்துக்கணுமேங்கிற நப்பா சொல்லுதே கிழவியோட ராசியான கையில காப்பியை கொடுத்தம்ட்டு.
எது எப்படியோ மறிக்கொழுந்து, இந்த ஜென்மத்துல உனக்கு கல்யாணம் நடக்குங்கிற நம்பிக்கை எனக்கு இல்ல. நான் வர்றேன்.
என்ன மேஸ்திரி, என்ன யோசனை பண்ணிட்டு இருக்கீங்க?
இல்ல, இந்த காவாலி பையன் இங்கதான் தண்ணியில் இருப்பான், நான் போய் பேசி கூட்டிட்டு வந்துடுறேன்.
சே சே, அவன் ரொம்ப ஒழுக்கமானவன்பா, தண்ணி நீலா குடிக்க மாட்டான்.
ஆட நீங்க ஒண்ணு, நான் சொல்றதே உங்களுக்கு புரியல, நீங்க வாங்க நான் காட்டுறேன்.
எங்க?
மாப்பிள ரொம்ப நேரம் தண்ணி கூட்டிருந்தீங்கன்னா ஜன்னி வந்துரும் மாப்பிள. வெளியே வாங்க மாப்பிள. மாப்பிள என்ன மன்னிச்சிருங்க மாப்பிள, ஒரு தப்பு நடந்து போச்சு. நீங்க பார்த்தது பொண்ணோட பாட்டிய. இப்ப வாங்க மாப்பிள, நான் பொண்ணை காட்டுறேன்.
பொண்ணு வேணாம்னே, அந்த கிழவிதான் எனக்கு பொண்ணா வர முடியும்.
டேய், இன்னும் நீ 1000 தடவை தண்ணிக்குள்ள முங்கி எந்திரிச்சாலும் கிழவி பொண்ணாக முடியாது. பொண்ணு வேணா கொஞ்ச நாளைக்கு அப்புறம் கிழவி ஆகலாம். ஏன்டா இந்த மாதிரி அடம் பிடிக்கிறீங்க? கிழவி தான் கட்டிக்குவேன்.
சரி விடு.
ஒரு தப்பு நடந்து போச்சு.
என்னடா
ஆண்டவனா பார்த்து அந்த கிழவி அனுப்பிச்சு எனக்கு புரிய வச்சுட்டான்.
என்னடா சொல்ற?
கொஞ்ச நாளைக்கு முன்னாடி எங்க ஊர்ல அரிசி பருப்பு வேட்டி சட்டை கிடைக்கும்னு ஏமாந்து, ஆமண்ண,
வெட்டிட்டியாக்கும்? அட சோம்பேறி பையன் மகனே,
இதை எங்க அப்பாட்ட கூட சொல்லாம மறைச்சிட்டேன். என்ன தொல்லை பண்ணி அந்த பொண்ணை தான் பார்த்துட்டு வாடான்னு எங்க அப்பா அனுப்பிச்சாரு. அந்த டென்ஷன்ல தான் தண்ணிக்குள்ள இருந்தேன். நீங்க எதுவுமே பேச விடாம என்ன இழுத்துட்டு போயிட்டீங்க.
அட பாவி.
அண்ணே, ஊர்லயும் வேற வேலை வெட்டி இல்லாம சுத்திக்கிட்டு இருக்கேன். நீங்க தான் பெரிய மனசு பண்ணி எனக்கு ஒரு வேலை போட்டு கொடுக்கணும்னு.
நல்ல வேளை கல்யாணத்துக்கு அப்புறம் சொல்லாம இப்பவாது சொன்னையே. அந்த பொண்ணு தலையெழுத்தை யாரால நான் மாத்த முடியும்?